ஹாய், அதாவது நானும் எங்கள் அம்மாவும் மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு எங்கே கிளம்பிட்டோன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா வேறு எங்கேயும் இல்லை, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு தான். ஸோ அந்த கோவிலுக்கு நான் வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது போயிருக்கேன். அதுக்கப்புறம் பெருசாக போனது கிடையாது. இது ஜஸ்ட் எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இருந்தாலும் நான் பெருசாக போனது இல்லையா. ஸோ எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க, சரின்ட்டு அவங்க கூட கிளம்பிட்டேன். சரி நம்ம சேனலில் வீடியோவும் எடுத்து போட்ட மாதிரி இருக்குமேன்ட்டு சரி ஓகேன்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து கோவிலை ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றது அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வரும். ஓகே, சரி வாங்க, ஃபஸ்ட்டு கோவிலை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்றேன். ஸோ இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். ஸோ இதுலேருந்து அந்த பிரகாரத்தை சுற்றி வர்றதுக்காக வர்றேன். ஸோ இந்த நேரம் பார்த்து செம்ம காற்று பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு காற்றடிக்குதுன்ட்டு. சரி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா நிறைய குட்டி குட்டி கோவில் இருந்தது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த பிள்ளையார் கோவில் தான் இருந்தது. அது பக்கத்துலேயே சின்னதாக இந்த கோவில் இருந்தது. இந்த சுவாமி பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. சரி இருந்தாலும் ஓகேன்ட்டு அவங்கள்ட்ட காமிச்சிட்டேன். அப்படியே கொஞ்சம் நடந்து வந்துட்டு இருந்தோம்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிவன் சிலை, அதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு நந்தி சிலை, ஒன்று பெருசு ஒன்று குட்டி. அதுக்கு பேக் சைடில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில சிலைகள்லாம் இருந்தது. ஸோ அது பக்கத்துலலாம் நான் போகல, நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே நின்று வீடியோ கவர் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கோவிலுக்கு தேவையான பூக்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ ஓவராலாக அதை பார்க்கும்போதே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த கோவில் சுற்றி இருக்கிறதா இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இவ்வளோ நாள் இங்கே வராமல் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருந்தோம்னா இன்னும் நிறைய குட்டி குட்டி கோவில்கள் இருந்தது. ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து உமா மகேஸ்வரோ சம்திங் ஏதோ அந்த சுவாமி. அதுக்கு பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் ஒரு கோவில் இருந்தது. ஸோ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா முருகன் சுவாமி தான் இருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ வேல் வச்சுட்டு நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாங்க. அடுத்து அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட வாகனமான மயில் வந்து இருந்தாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு பார்க்குறதுக்கே, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த சுவாமியை குளிப்பாட்டிட்டு அந்த தண்ணி வரும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு குட்டியாக ஒரு சுவாமி இருந்தாங்க. அவங்க பேர்ல எனக்கு சரியாக தெரியல. ஸோ இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டலாமேன்னு எனக்கு தோணுச்சு, அதுதான் காமிச்சிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கவர் பண்ணிடுறேன். அது பக்கத்துலேயே இன்னொரு குட்டி சுவாமி, அப்புறம் ஒரு குட்டி கோவில் மாதிரி இருந்தது, அதுக்குள்ளார சுவாமி. ஸோ இப்படி ஓவராலாக பார்க்க பார்க்க அங்கங்கங்கே ஒரு குட்டி குட்டியாக சுவாமி இருந்துகிட்டே இருந்தாங்க, கோவில் சுவாமின்ட்டு. ஆக மொத்தம் இங்கே வந்து ரெண்டு பெரிய விமானங்கள், ரெண்டு பெரிய கோபுரங்கள் இருந்தது. ஒரு இதில் வந்து சிவன் இருக்காங்க, இன்னொரு இதில் யார் என்ன சுவாமின்னு எனக்கு பேர் சரியாக தெரியல, எங்கள் அம்மாவுக்கும் சரியாக தெரியல. ஸோ நான் எங்கள் அம்மாவுமே ரொம்ப வருஷங்கள் கழித்து தான் இந்த கோவிலுக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கும் பெருசாக சுவாமி பேர் அதனால ஞாபகம் இல்லை.
ஸோ என்ன சுவாமின்னு எனக்கும் சரியாக தெரியல.
மாங்காய் எல்லாம் தண்ணி. அப்புறம் போமா?
ஓ, இதுதான் விழுவங்காய்.
ஆ.
ஈ, என்னம்மா பிசின் மாதிரி ஒட்டுது.
சரி விடு, கேட்குறேன்.
ஆக மொத்தம் இங்கே ரெண்டு பெரிய கோவில் இருக்குது. அதில் ஒரு இதில் வந்து சிவன் இருக்காங்க, இன்னொரு இதில் இன்னொரு சாமி இருக்காங்க, தெரியல பேர். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிள்ளையார் சன்னதி, ஒரு முருகன் சன்னதி இருக்குது. அப்புறம் குட்டி குட்டி கோவிலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன சுவாமி வந்து இருக்கிறாங்க. ஸோ நிறைய வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே சுவாமிகள் இருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே எனக்கே ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. சே, இவ்வளோ நாள் இங்கே வராமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு எனக்கு மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு அதை சுற்றி பார்க்கும்போதெல்லாம். ஸோ இங்கே சுவாமி மட்டும் இல்லை, சுற்றிலும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய மரங்கள், செடிகள், அப்புறம் இந்த பூச்செடிகள் இதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சுவாமியை பார்க்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி செடி மரம் கொடிகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டே நடந்துகிட்டு இருந்தேன். அதாவது எனக்கு பெருசாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு போகிறதுக்கெலாம் ஈடுபாடு இல்லை. ஆனால் எங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்னா அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு போயிடுவேன், ஜோடி போட்டுக்கிட்டு ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி நானும் எங்கள் அம்மாவும் எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு அலைவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்தாச்சு, சுற்றி ஓவராலாக சுற்றி வந்தாச்சு. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு சாமி இருக்கிறாங்க. ஸோ இவங்க பேரும் என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கிணறு வந்து இருக்குது. ஸோ இதில் சுத்தமாக தண்ணி இல்லை, காலியாக நிறைய குப்பைகளாக தான் பார்த்துட்டிங்கன்னா கடந்தது. ஸோ பாருங்கள், நீங்களும் பார்த்தீங்களா? ஸோ தண்ணிலாம் பெருசாக எதுவும் இல்லை. ஸோ இந்த கிணறு இருந்தது. அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பாம்பு சிலை மாதிரி வந்து இருந்தது ஒரு மரத்துக்கு அடியில். ஸோ இங்கே பாம்போட சிலையும் வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. இதோ இந்த ஐந்து தலைநாகம். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு குளம். இது வந்து அல்லி குளம். அதாவது காற்று வந்து அடிக்கிறதுனால ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சே தவிர மற்றபடி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே அதில் அழகாக பூக்கிறதுக்கு தயாராக இருந்த ஒரு மொட்டு கூட இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன இந்த டஸ்ட்டெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கோவிலெல்லாம் சுற்றி உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளார அதாவது இந்த கோவிலை பொறுத்தவரை ரெண்டு பெரிய சாமின்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து சிவன் கோவில். ஸோ அதை வந்து உள்ளார போய் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இன்னொரு சுவாமி கோவில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை காமிக்கிறேன் உங்கள் உங்கள்கிட்ட வாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு நந்தி சிலை வந்து இருக்குது. அப்புறம் இது வந்து இந்த கிளி பொம்மை மாதிரி மர மரத்தில் செஞ்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் அந்த காலத்துலேயே வந்து செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து தேர். அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போனோம்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருந்தது. இந்த ஸ்டேஜ் வந்து மேபி இசைக்கருவிகள் வச்சு வாசிக்கிறதுக்கு ஏதோ சம்திங் யூஸ் பண்ணியிருப்பாங்க, என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த ஸ்டேஜ், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது. அப்புறம் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு பெண் சுவாமிகள் இருந்தாங்க. அப்புறம் உள்ளார இருக்கிறது ஒரு பெண் சுவாமி, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ நான் ரொம்ப உள்ளாரையும் போகல, நான் அந்த அளவுக்கு உள்ளார போகலாமான்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ அதனால் நான் டிஸ்டன்ஸ்லேயே நின்று ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த சுவாமி தான் இருந்தாங்க. அது இல்லாமல் கேட் வேறு க்ளோஸாக இருக்குது. ஸோ ப்ராப்பராக சாமியும் தெரியல. ஸோ அப்புறம் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வழி இருந்தது. இந்த அது இந்த சன்னதியிலேருந்து அந்த சிவன் சன்னதி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளார போகிறதுக்கான ஒரு வழி சைட்லேயும் இருந்துச்சு. சரி ஓகே, அடுத்து வந்து சிவன் சன்னதியை வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி உள்ளார போகலான்னு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தா இந்த பூனைக்குட்டி நின்று கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள தூக்கி அப்படியே கொஞ்சிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒரு அஞ்சு பூனை இருக்கும், உங்களுக்கே தெரியும் எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்குமா. ஸோ இவங்களையும் தூக்கி நல்லா கொஞ்சிட்டு சரி நான் உங்களை விட்டுட்டு அப்புறம் உள்ளார சாமியை பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். சேம் இங்கேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நந்தி சிலை தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் உள்ளார போனோம்னா அங்கே வந்து அந்த கிளி இதெல்லாம் இருந்தது இல்லையா. ஸோ இங்கே வந்து வந்து இந்த மாட்டு இதெல்லாம் இருந்தது, மாடு வந்து மரத்தால் செஞ்சது. அப்புறம் அதே மாதிரி சேம் அந்த அதாவது தேர் மாதிரியான அமைப்பு, அப்புறம் சின்ன சின்ன குட்டி சுவாமிகள், இந்த விளக்கேற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து நவக்கிரகங்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அங்கே ஒன்பது சாமிகள் சேர்ந்தது தான் நவக்கிரகங்கள் இல்லையா. ஸோ அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு சைட்லேயும் வந்து இந்த மாதிரி சிலைகள் இருக்குது. ஸோ ஒரு சைடில் நவக்கிரகங்கள், இன்னொரு சைடில் இந்த மாதிரி நிறைய சிவன் வச்சு இந்த மாதிரி எத்தனை மொத்தம் ஒரு ஆறு இது ஆறா அஞ்சு இருக்குது சிவன். ஸோ இந்த மாதிரியான ஒரு இடம் சொல்ல இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அப்புறம் உள்ளார போகலான்ட்டு போனேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு நந்தி சிலை, அதுக்கப்புறம் தோ நம்ம மெயின் சிவன் சுவாமி இங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்களே நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது உள்ளார போகிறப்ப ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவகிரகங்களும் லெஃப்ட் சைடில் அந்த நிறைய அந்த சிவன் சிலைகளும் இருக்கிறாங்க. ஸோ நவகிரகங்களுக்கு வந்து நிறையா பேர் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து விளக்கு போடலான்னு தான் நல்லா வாங்கிட்டு போயிருந்தோமா. ஸோ ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு துண்ணூறுலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மா என்ன விளக்கு போட சொல்லிட்டாங்க. நான் வந்து பெருசாக அந்த விளக்கு போட்டதெல்லாம் சரித்திரமே கிடையாது. சரி ஓகே இருந்தாலும் இன்றைக்கி போடலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஒரு அஞ்சு விளக்கு வந்து போட்டேன். ஸோ அஞ்சு விளக்கு போட்டுட்டு இந்த சைடில் வச்சோம்னா காற்றுல அணைஞ்சிரும் ஓப்பன் ஸ்பேஸ் அப்படின்னனால கொஞ்சம் சாமி பக்கத்தில் உள்ளார எடுத்து வச்சுட்டாங்க அந்த ட்ரேவை. ஸோ அஞ்சு விளக்கு போட்டுட்டு ஒரே ஒரு விளக்கு மட்டும் இந்த நவகிரகங்கள் சிலைக்கு முன்னாடி வச்சுட்டு அப்புறம் நவகிரகங்களை சுற்றிட்டு அதை வழிபட்டுட்டு அப்புறம் சரி ஓகேன்ட்டு வந்தாச்சு வெளியில். ஸோ எங்கள் அம்மா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இவங்க தான் எங்கள் அம்மா. ஸோ அப்புறம் நானும் எங்கள் அம்மாவும், எங்கள் அம்மா சொன்னாங்க வெளியில் சரி கோவில் முடு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு போகலான்னு நினைக்கும்போது பக்கத்துலேயே வந்து ஒரு வாய்க்கால் இருக்குது, அந்த வாய்க்கால் இருக்குது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி வா அங்கேயும் போயிடலாம் ஒரே இதாக அப்படின்ட்டு நாங்கள் நடந்து போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே போயிடலாங்க. ஸோ பக்கம் ஆத்தோரமாக அந்த ஆற்று பிள்ளையாருன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த கோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருந்துச்சு. ஒரு ஆலம அல்ல அரச மரத்துக்கடியில் இருந்துச்சு. ஸோ அங்கே அந்த கோவிலையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோ இந்த ஆறு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஆறுன்னு சொல்ல மாட்டோம், எங்களுக்கு பக்கத்தில் காவேரியாக இருக்கனால இது வாய்க்கால்னு தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து இருந்துச்சு, பார்க்குறதுக்கே வியூ நல்லா இருந்துச்சு. ஒரு ஈவினிங் டைம்னால செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. ஸோ எனக்கு அந்த பாலத்தை பார்த்த உடனே அந்த பாலத்துக்கு போகணும்னு தோணிருச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே போகலான்ட்டு போனால் அங்கே ஒரு பேய் மாதிரி அப்படியே ஒரு துணி அந்த மரத்துலேருந்து தொங்கிட்டு இருந்ததா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா ஈவினிங் டைம் அங்கிட்டு பெருசு பெருசாக ஆளுங்கள்லாம் இல்லை. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் டெரராக தான் இருந்துச்சு. போய் பார்த்தேன், அந்த வியூ பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. இந்த கேரளா சைட்லலாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே போய் நின்றுட்டு கொஞ்சம் வீடியோலாம் அப்படியே கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பாருங்கள், நல்லா இருக்குல்ல. சரி ஓகே, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம். ரொம்ப ஈவினிங் ஒரு five thirty six o'clock ஆக போகுது, நியரஸ்ட் வந்துடுச்சு. சரி ஓகே நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சில வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். நான் பெருசாக இங்கிட்டலாம் வந்தது கிடையாது, இதான் ஃபர்ஸ்ட் டைம்னே சொல்லலாம். அப்புறம் சரின்ட்டு வந்தாச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.